ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Punnagai Payanam. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா மண்டே vlog தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதில் மெயின் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசியில் மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன். அதை வந்து நான் முக்கியமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சடி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கேரட்டு பீன்ஸ்லாம் போட்டு கிச்சடி பண்ணுறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கிச்சடி வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க நம்ம சேனலில் ஹெல்த்தி ரெசிபீஸில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பராக சுட சுட நம்ம மழைக்கு கிச்சடி வந்து நம்ம பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணி நம்ம கிச்சடி மேலே தேங்காய் சட்னியை ஃபுல்லாக ஊற்றி நம்ம சாப்பிடும்போது சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். தேய்க்கிறதுக்கு முன்னாடி மட்டனை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டு சும்மா ஒரு ரெண்டு விசில் தான் நான் வைக்க போகிறேன். மஞ்சத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் போடலை இதில். நமக்கு என்ன வேலை இருந்தாலும் இடையில இடையில வந்து நம்ம தண்ணி குடிக்கிறத மறக்கக்கூடாது. ஏன்னா வந்து நல்லா மழை வந்துட்டு இருக்கு, கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்கு, நம்ம தண்ணி தாகம் எடுக்காது. அதனால வந்து தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப அவசியம். குக்கரில் பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து வச்சுட்டேன். ஒரு ரெண்டு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே வந்து இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணிடலாம். குக்கரில் பண்ணுறதுனால ஒரு ரெண்டு டம்ளர் தான் அரிசி, அதனால் நான் குக்கர்லேயே பண்ணிக்கிறேன். மட்டன் அரை கிலோ, அரிசி அரை கிலோ. நம்ம மட்டனை விட அரிசி கம்மியாக போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் சமமாக தான் போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, இலை, லவங்கம் வந்து நான் எப்போவுமே ஆட் பண்ண மாட்டேன். அது வந்து வாயில் மாட்டினா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும் அப்படின்றதுனால நான் பிரியாணியில் வந்து லவங்கம் வந்து ஆட் பண்ண மாட்டேன். மட்டனும் வேக வச்சு எடுத்தாச்சு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா வந்து முழுசாகவே போட்டிருக்கேன், கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வந்து செவக்க வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு தக்காளி தான் போடுறேன்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ரொம்ப தக்காளி நம்ம வதங்க விடக்கூடாது. ரொம்ப தக்காளி வதங்க விட்டோம்னா தக்காளி வந்து குச்சி குச்சியாக நம்மளுக்கு நிற்கும். சாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் கூட நம்ம ரொம்ப குழைய விட்டிங்கன்னா குச்சி குச்சா சாப்பாடு ஃபுல்லாக நிற்கும். அதனால தக்காளி மட்டும் ரொம்ப வதங்க விடாமல் வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா பொடி போடுறேன். நம்ம அதிகமாக போட்டால் ஹெவியாக தெரியும் நம்மளுக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் பிரியாணி மசாலா போட்டுக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர், அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர். தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து நார்மலாக நம்ம பிரியாணி எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஸோ நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். குக்கர் அப்படின்றதுனால கொஞ்சம் குழஞ்சிரும். இது சீரக சம்பா அரிசி வேறு. ஸோ அதனால் மூணு டம்ளர், இந்த ஏற்கனவே வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி வேறு இருக்குது. அதனால் மூணு டம்ளர் தண்ணி வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்க போகிறேன். அதில் இப்போ தண்ணி கலந்தாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு, கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. அதில் வந்து கொஞ்சம் புதினா இலையும் நம்ம போட்டுக்கலாம். அப்படியே நம்ம வந்து அரிசி போடாமல் இது வந்து ஒரு கொதி கொதிக்கிட்டோம். அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு புது ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க, சாம்பிளுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்து பிரியாணி அரிசி, இன்னொன்று வந்து சீரக சம்பா அரிசி. இப்போ தான் நான் செக் பண்ண போகிறேன். நாங்கள் வந்து வேறு பிரியாணி அரிசி வாங்குவோம். நான் வந்து உங்களுக்கு அதை உங்களுக்கு கூட அது என்ன அரிசின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. ஏ மோஷி, சிசர் எடு, கட் பண்ணலாம். சிசர் சிசர் காணுமே. ஆ அங்கே இருக்கா பாரு. அரிசி கட் பண்ணலாம். இருக்கா? இல்லையா? இல்லையா? பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா நல்லா நீளமாக இருக்கு, தெரியுதா? நல்லா இருக்கு. ஒரு அரிசி இருக்கு, அதையும் பார்த்துடலாம். சீரக சம்பா அரிசி.
சீரக சம்பா அரிசி. இது வந்து சும்மா வந்து இது ரெண்டு கிலோவும் அது மூணு கிலோவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது நல்லா இருந்ததுன்னா நம்ம இந்த பிராண்டே வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். எப்படி வரும்னு தெரியல. பண்ணிட்டு நம்ம நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும், அதிகமாக வேண்டாம். அதுக்குள்ளே நம்மளுக்கு தண்ணியும் வந்து இதில் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணி மூடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் வச்சாலே போதும், ரைஸ் வந்து நல்லா குக் ஆகிடும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து வாஷ் பண்ண அரிசியை வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அளந்து தண்ணி வச்சுருக்கோம், அதனால தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து போடணும். இதில் அரிசி போட்டாச்சு. நம்ம வந்து காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படி செக் பண்ணிட்டு குக்கரை வந்து மூடிடலாம். உப்பு காரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலாவோட ஸ்மெல் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப அதிகமாக இல்லாமல் ஹெவியாக இல்லாமல் எல்லாமே கரெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியாச்சு. வெங்காயத்தை வந்து நல்லா இப்படி உதிர்த்து விட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு நல்லா உதிர்த்திங்கன்னா நைஸாக வந்துடும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நல்லா இப்படி உதிர்த்துக்கலாம் வெங்காயத்தை. கையிலேயே போட்டு நம்ம இந்த மாதிரி உதிர்த்தோம்னா நீள நீளமாக வந்துடும் நம்மளுக்கு அழகாக. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சாச்சு. நம்ம தயிரில் வந்து இதை கலந்துடலாம். தயிரில் வெங்காயம் ரொம்ப நேரம் ஊறினா தான் நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். உப்பு மட்டும் நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெஷரை வெளியில் ரிமூவ் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சீரக சம்பா மட்டன் பிரியாணி நல்லா வந்திருக்கு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு முட்டை ஆம்லேட் போடலாம்னு சொல்லிட்டு முட்டை எடுத்தா இங்கே பாருங்கள், இதுதான் முட்டை. இங்கே பாருங்கள், நீளமாக இருக்குது. அதே இந்த முட்டையை பாருங்கள், அப்படியே பால் மாதிரியே இருக்குங்க முட்டை. இங்கே கொஞ்சமாக மிளகுத்தூள் எடுத்து அப்படியே ஆம்லேட்டில் தூவிடலாம். மழைக்கு சூப்பராக இருக்குங்க. பச்சை மிளகாவை விட நம்ம வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். முட்டை என்னவோ ரவுண்டாக தாங்க இருந்தது. ஆம்லேட் தான் ரவுண்டாக வராமல் ஒரு மாதிரி ஷேப்பில் வந்திருக்கு. வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணதுனால ஷேப் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். சீரக சம்பா ரைஸ் வச்சு சூப்பராக ஒரு பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. நம்ம மழைக்கு பார்த்தீங்கன்னா சூட்டாக செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எல்லாமே காரம் உப்பு எல்லாமே வந்துட்டு பர்ஃபெக்டாக ரொம்ப கரெக்டாக வந்திருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.